Hello, welcome to game Thalapathy. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஜாம்பி கிட்ட தான் விளையாட போகிறோம். ஜாம்பி வாயில் வருது, ஆனால் சொல்ல மாட்டேன். சரி, இன்னைக்கு ஜாம்பி போய் பார்ப்போமா? Ready to go. வளைஞ்சு வளைஞ்சு கார் போகுது. நான் இன்னும் லைசன்ஸ் வாங்கலை, அதனால தான் என்னால் வண்டி ஓட்ட தெரியல. சரி வாங்க பார்க்கலாம். அங்கே எவனோ நடந்து போயிட்டுருக்கான் ஒரு கோமாளி, அவனாக தான் ஜாம்பியாக இருப்பானோன்னு நினைக்கிறேன். சரி போயிட்டே இருப்போம். ஏ ஜாம்பி, எப்படி இவனை ஏற்றுறது? ஐயோ மிஸ் ஆயிருச்சே. அடுத்த ஒரு ஜாம்பி இருக்கான், அவன் மண்டையிலனாச்சும் நம்ம ஏற்றுவோம். சரி போயிட்டே இருப்போம். என்ன எல்லாம் மிஸ் ஆகிட்டே இருக்குது. எத்தனை காரை ஜாம்பியை எடுத்து போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ ஒரு கார் என்ன மாதிரி ஒரு கார் நிற்கிது இந்த சைடில். ஒரு ஜாம்பியனாச்சும் ஏற்றாமல் விட மாட்டேன், பார்ப்போம். இன்னும் எனக்கு கார் ஓட்ட தெரிலன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி ஓட்டி அனுபவம் இருந்துச்சுன்னா நம்ம மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. அடுத்தது என்ன கேமில் விளாடணும்னு சொல்லுங்கள். ஒரு ஜாம்பியை நம்ம அடித்தாச்சு. இவங்களாம் ஒன்றுத்துக்காத ஜாம்பி. ஏய் என்னடா பண்ணுறீங்க? காலை தூக்கிட்டு கையை தூக்கிட்டு. ஏய் என் காரில் வந்து உட்கார போகிறீங்களா? அடங்கொம்மால உக்காந்துட்டான் போல இருக்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுறது? ஓ காரில் இடிச்சு இடிச்சு தள்ளினா இவன் செத்துருவானா? கார் போட்டு வளைக்கிறான். இங்கே ஒருத்தன் ஓடி வந்துட்டாங்க. ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரில. ரெண்டு பேர் காரை போட்டு வளைச்சி எடுக்கிறாங்க. என்னால் வண்டியை ஓட்ட முடியல. மூணாவது ஒருத்தனா, இருடா உன்னை அடிக்காமல் விட மாட்டேன்டா. எப்படி மிஸ் பண்ணுற பாருங்க. அப்படியே கையை ஒரு சைடாக தூக்கிட்டு என்னென்ன வேலை காட்டுறாங்க பாருங்க நம்மள்ட்டயே. இவங்களை கொல்லாம விடக்கூடாது. சரி பார்ப்போம், மெல்ல போய் பார்ப்போமே என்ன தான் பண்ணுறான்னு. சரி இன்னொருத்தவன் இருக்கான். இவங்களே ஏற மாட்டேங்காங்க. இது வெறி பிடிச்ச ஜாம்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு ஜாம்பி என்னை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓ இப்போ அடிச்சாச்சு, ஒரு ஜாம்பியை கொன்னாச்சு. பாக்கி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரை நம்ம கொல்றதான் பெரிய மேட்ரு. எங்கே இருக்கு? ஒருத்தனை கொன்ன இன்னொருத்தன் வந்து ஏறிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. காரை போட்டு இந்த வேலை வேலை வைக்கிறீங்க. டேய் நானே லைசன்ஸ் வாங்காமல் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ஏன்டா இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? ஆ சும்மா தவி தவி வராங்க. இவனை ஒருத்தனை போட்டு தள்ளினா தான் சரி வரும். போட்டு தள்ளியாச்சு. ஜாம்பி என்ன வராரு, இப்போ சுட்டு சாக போகிறாரு. இதுதான் ஜாம்பியோட கேமு. ஓகே போயிட்டே இருப்போம். வர்றவங்கள கன்னில் சுட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் வண்டி தான் எனக்கு சரியாக ரோட்லேயே போக மாட்டேங்கி, சைடில் சைடில் போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். இது மாதிரி நம்மளுக்கு வீடியோ வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஓகே பாய், நாளைக்கு சந்திப்போம்.